நீங்க இப்படி இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கத்த. மொத்தத்துல இந்த வீடு ஒரு வீடாவே இப்ப இல்ல, ரொம்ப வெறிச்சோடி போன மாதிரி இருக்கத்த. இது எல்லாத்தையும் தாண்டி பவியால இதை தாங்கிக்கவே முடியல. இது எல்லாமே சரியாகணும்னா நீங்க கண்ணு முழிச்சு வரணும் அத்தை.
நான் பவி பேசுறேன் பாட்டி. என்ன மன்னிச்சிடுங்க பாட்டி. என்னால தானே அப்படி ஆகிட்டீங்க. நான் உங்களை விட்டு போயிருக்கவே கூடாது. உங்க கூடவே இருந்திருக்கணும். நான் போனதால தானே என்னை பார்க்கணும்னு நீங்க கிளம்பி வந்தீங்க. அதனால தானே உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. நான் உங்க கூடவே இருந்திருந்தா இப்படியெல்லாம் ஆயிருக்காதுல பாட்டி. நான் தப்பு பண்ணிட்டேன் பாட்டி. அதுக்காக என்ன திட்டுறதுக்காகவாது கண்ணை திறந்து பாருங்க பாட்டி. ஏன் பவி என்னை விட்டு போனேன்னு கேளுங்க பாட்டி, ப்ளீஸ் பாட்டி. ஒருவேளை நான் உங்க கூட இல்லாம போனேன்னு கோச்சுக்கிட்டு தான் இப்படி படுத்திருக்கீங்களா? சாரி பாட்டி, இனிமே எப்பவும் நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன். எழுந்திருச்சு வாங்க பாட்டி. நீங்க இல்லாம எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நான் சந்தோஷமா இருந்தா நீங்க தானே என்னோட சேர்ந்து சிரிப்பீங்க. நான் சோகமா இருந்தா நீ எல்லாம் அப்படி இருக்க கூடாதுன்னு என்ன சரி பண்ணி விடுவீங்க. இப்ப தனியா இருக்கேன் பாட்டி. எழுந்திருச்சு வாங்க பாட்டி. எனக்கு மட்டும் ஏன் தான் அப்படி நடக்குதோ? என்ன பிடிச்சவங்க எல்லாரும் ஏன் என்னை விட்டு போகணும்? என் அம்மா அப்பான்னு எல்லாரையும் நான் இழந்துட்டேன். உங்களை நான் அப்படி இழக்க கூடாது பாட்டி. நீங்க சொன்னீங்கல்ல எனக்கு அம்மாவா அப்பாவா எல்லாமாவும் இருப்பேன்னு. நீங்க சொல்லிட்டு என்னை ஏமாத்தாதீங்க பாட்டி, ப்ளீஸ் பாட்டி. எழுந்துச்சு என் கூட பேசுங்க பாட்டி. மாமா, நீங்களாவது சொல்லுங்க மாமா. பாட்டி எழுந்திருக்க சொல்லுங்க மாமா, சொல்லுங்க மாமா.